கௌரி பாப்பா லைன்ல தான் இருக்கா, பேசு.
லைன்ல இருக்காளா?
ஆ.
அப்ப இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுருச்சா?
ம், இந்தா.
கௌரி.
துர்கா,
சரியான கல்லிடி நீ. நான் உன்னை பத்தி இவ்ளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாமே கேட்டுட்டு தான் இருந்தியா?
ஆமா, கேட்டுட்டு தான் இருந்தேன். நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? நீ என்ன பத்தி பேசுனங்கிறத விட சந்தோஷமா பேசுனியா? இப்போ உன் பேச்ச கேட்கவும் தான் எனக்கு தலைக்காலே புரியல. உன்னை ஊருக்கு போன்னு சொன்னப்போ மாட்டேன்னு அடம் பிடிச்சியே, இப்ப பாத்தியா சித்தப்பா உன் மேல எவ்வளவு பிரியமா இருக்காருன்னு. மாசாணி அம்மா நமக்கு நல்ல வழி காட்டிட்டா. ஒவ்வொரு நிமிஷமும் ஆத்தாக்கு தான் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா கௌரி, சின்னையா, சத்யாம்மா, காவேரி அத்தை எல்லாரும் என் மேல அவ்வளோ அன்பா இருக்காங்க. எல்லாத்துக்கும் நீதான் காரணம் கௌரி.
துர்கா, சித்தப்பாவும் நீயும் ஹோட்டல்ல சாப்பிட்ட போட்டோ பார்த்தேன்.
ம்,
அதுல நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா?
நான் ஹோட்டல் எடுத்த போட்டோ உனக்கு எப்படி தெரியும்?
ம்
சத்யா அம்மா தான் அனுப்பிச்சு வச்சாங்க.
அக்கா, அன்னைக்கு ஹோட்டல்ல நீங்களும் வந்திருந்தீங்களா?
ம் ம்ஹும். என் மண்ட அசோக் போட்டோ எடுத்தாருல, அந்த போட்டோவை எனக்கு அனுப்பி வச்சாரு.
ஆ,
நான் அதை கௌரிக்கு அனுப்பி வச்சேன். போதுமா? பேசு.
அப்படியா?
ஆ.
எனக்கு தெரியாம இவ்ளோ வேலை நடந்திருக்கு.
ம் ம்
கௌரி, உன் சித்தப்பாவும் நானும் அழகா இருக்கோமா?
சொல்லு துர்கா. ம், ஆமா, என் கண்ணே பற்றும் போல இருந்துச்சு. ஊருக்கு வருவீங்கல்ல, அப்ப நானே உங்களுக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன், சரியா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உன் கண்ணு பட்டு எங்களுக்கு ஒண்ணும் திருஷ்டி ஆயிடாது.
சரி, சத்யாம்மா கிட்ட ஒன்னு சொன்னேன், அது அவங்க உன்கிட்ட சொன்னாங்களா?
என்னது?
ம் ம்.
என்ன சொன்னாங்க? அக்கா என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே.
அது சரி துர்கா, நீ சீக்கிரம் குழந்தை பெத்துக்கணும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீயும் சித்தப்பாவும் நம்ம மாசாணி அம்மன் கோவிலுக்கு வரணும். அப்படி வரும்போது சத்யா அம்மாவையும் நம்ம ஊருக்கு வர சொன்னேன், புரிஞ்சுதா?
அடி போடி, உன் சித்தப்பா இப்பதான் என்கிட்ட ஒரு நாலு வார்த்தை நல்லா பேசுறாரு. அவரு ஏதோ எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டாராமா, அதுக்காக என்ன ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனாரு. உடனே அவர் என்ன பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டு குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டாருலாம் நினைக்காத.
அதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகும்.
சரி சரி, உடனே மனசை விட்டுறாத. ஆத்தா மகிமையால இவ்ளோ நடந்திருக்கு, இதுவும் நடக்கும்.
ம்
சரி துர்கா, ரொம்ப நேரம் பேசிட்டேன். சித்தப்பாவை கேட்டேன்னு சொல்லு, சத்யாமா கிட்ட நன்றி சொன்னேன்னு சொல்லு. வச்சிடவா?
ம் சரி கௌரி, நேரத்துக்கு சாப்பிடு.
ம் சரி துர்கா, வச்சிடுறேன்.
ம்.
இந்தாங்கக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. என் வாழ்க்கையிலயும் நல்லது நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
கௌரி ஆசைப்படுற மாதிரி நீயும் அசோக்கும் சீக்கிரம் குழந்தைய பெத்துக்கோங்க. ம்.
அட போங்கக்கா, நீங்க வேற.
ஏ துர்கா, துர்கா.